படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி என்ற நிலை மாறி குடி குடி பாரில் குடி நடு வீட்டில் குடி என்ற நிலையில் என்ன கற்றுத்தரப்போகிறோம் மாணவர்களுக்கு? மயக்கமோ எமக்கு? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நாம் தான் இன்று பார் வைத்தும் பதுங்க வைத்தும் குடி வளர்க்கிறோம். குடித்தால் பொருள் தெரியாது, உறவு தெரியாது, சொல்லும் வார்த்தையும் புரியாது. தாய்க்கும் தாரத்திற்கும் மகளுக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் தெரியாதோ தருதலையே. புலன்கள் புரியா நிலையில் புதிராக புலம்பல் மட்டும் பாவைகளுக்கா? இளவென்னும் வாழ்க்கை இழவாகி போகும். இழிநிலையில் இழிவரல் மேலோங்கி இழப்பை தரும். உணர்வென்பது உனக்கு மட்டுமா? துன்பக்குடி, இன்பக்குடி, கொண்டாட்டக்குடி, திருவிழா குடி, தொலைந்த குடி, எப்படியெல்லாம் பெயர் கொண்ட குடி. உணர்வற்ற பொருளாக உயிருள்ள தளிராக துவண்டு போவது பதுமை மட்டுமே. பாழும் குடியால் பல்லக்கில் நீ போக பதிவிரதை அவள் விதவையாக விடியாமலே போவாளோ? பொல்லா உலகிற்கு பழி சொல்ல தெரியும், வழி சொல்ல தெரியாது. தவித்து நிற்கும் நிலையில் தாலி அறுக்க கையிருக்கும், தாங்கி நிறுத்த யார்? யோசி. போதையில் போதி மரம் உனக்கு சுமை தாங்கி அவளா? மதுவில் மாண்டு போனால் யோசி மடையனே, உணர்வென்பது உனக்கு மட்டுமா? நன்றி, வணக்கம்.